ஒரு எக்ஸலன்ஸ் இன் ஃபில் மேக்கிங் ஆஸ் வெல் இஸ் ஆக்டிங் எந்த ஒரு கதாபாத்திரம் பண்ணாலும் அவ்வளோ கன்வின்சிங்காக நம்மளை வந்து அந்த கேரக்டராகவே நம்ம நம்ப வைப்பார் அண்ட் அவருடைய ஃபில் மேக்கிங் வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவில் இருக்கும் அது ஒரு டிஃப்ரெண்ட் ஐ ஓப்பனராக இருக்கும் நம்ம ஒவ்வொரு படங்கள் பார்க்குறப்போ ஆனால் ஒரே படத்தில் ஒரு நடிகனாக ஆனால் ஒரு இயக்குனராக ஒரு கதாபாத்திரம் பண்ணுறாரு அப்படின்றப்போ அது அவருக்கு ஒரு டபுள் டெமாக்காக தான் இருக்க போகுது எஸ் சமுத்திர கனே சார் விட் லைக் டு ஹியர் ஃப்ரம் யூ இறைவனுக்கு நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் என்னுடைய பயணத்தையே காந்தாவுக்கு முன் காந்தாவுக்கு பின் அப்படின்னு மாற்றலாம் அந்த மாதிரி ஒரு மனநிலை இதே தேட்டரில் சுப்பிரமணியபுரம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மாதிரி காய்ச்சல் வர மாதிரி ஒரு ஃபீல் வந்தது அந்த ஃபீல் இப்போ வந்தது அது நம்மளை தாண்டி ஒன்று செய்யும் அது ஒரு சில படங்கள் தான் செய்யும் இந்த மாதிரி படைப்புகள் வந்து காலத்துக்கும் அழியாமல் இருக்கும் இந்த மாதிரி படைப்புகளுக்குள்ள நாம் இருக்கிறதெல்லாம் பெருமை காந்தாவுக்குள்ள நான் இருக்கிறது பெருமை என் பிள்ளை மகாதேவனோடு நடித்தது பெருமை இன்னொரு பிள்ளை குமாரியோடு நடித்தது பெருமை என் தம்பி ராணாவோடு இருந்தது பெருமை இன்னொரு தம்பி செல்வாவோடு பயணப்பட்டது பெருமை ரொம்ப நிறைவாக இருக்குது போதுண்டா அப்படின்ற மைண்ட் செட் வந்துச்சு அப்படி ஒரு படைப்பு ஏன்னா அந்த ஐயாவா ஐயாவை கண்டுபிடிக்கணும் ஐயாவை கண்டுபிடிக்கணும் பாரு டேரக்டர் ஐயாவை கண்டுபிடிச்சோம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எங்கிட்ட பிரசாந்த் சார் அனுப்பிச்சி விட்டார் அவரை கதை கேட்டாச்சு ஒரு சில கதைகள் தான் நம்மளை சாப்பிட விடாது தூங்க விடாது அப்படி கதையை சொல்லிவிட்டு பவுண்டர் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு போயிட்டார் படித்து முடித்ததுக்கப்புறம் நான் தூங்கலை சாப்பிடல சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன் இந்த படத்தை எப்படியாவது சீக்கிரமாக எடுத்துருங்க எடுத்துருங்கன்னு எடுக்கவே மாட்டுறாங்க ஆரம்பிக்கவே மாட்டுறாங்க ஆரம்பிக்கவே மாட்டுறாங்க நிஜமாகவே நம்ம இருக்கமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடும் திரும்ப மெதுவாக டேரக்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன் செல்வா அப்படின்னா ஐயா அப்படின்பாரு அவர் ஐயான்னு கூப்பிட்டு அப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே போச்சு திடீர்னு பிரசாந்த் சாருக்கு அடிப்பேன் அவர் ஐயாம்பார் அப்போ இருக்கோம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி போய் கடைசி அப்புறம் தான் செட்டில் பேசும்போது மகாதேவன் ஐயாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன மகாதேவன் சொல்கிறது நான் அவரை சொல்கிறேன் துல்கர் சாரை சொல்கிறேன் ஏன்னா அந்த மகாதேவன் அப்படின்ற பேரை ஒரு ஒரு முறை உச்சரிக்கும் போதும் என் ஆத்மா அவ்வளவு மகிழ்ச்சி அடையும் அப்படி உச்சரித்த ஒரு இடம் ஒரு தருணம் அவர் சொன்னார் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தானே நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே வெயிட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னாரு உங்களை விட நான் மூணு வருஷம் முன்னாடி அப்புடின்னார் ராணாட்டை பேசினா பதினாறுன்றாரு என்னையா நடக்குது அப்படி அதாவது ஒரு படைப்பு படைப்பை நாம் இயக்குவது வேற படைப்பு நம்மை இயக்கும் நம்மளை விடும் அழுக விடும் கஷ்டப்படுத்தும் காயப்படுத்தும் அது தன்னை உருவாக்கிக்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே விடும் அதுதான் உண்மையான படைப்பு அப்படி காந்தா எங்கள் எல்லாத்தையுமே ஓட விட்டுச்சு நானும் ஒரு எட்டு மாதம் ஆரம்பிச்சோட சுற்றி இருந்தேன் எங்கே போனாலும் சரி ஃபோட்டோ எடுத்துடாதீங்க அப்படின்னு கையை வச்சு பூத்திட்டே அலைவேன் அவ்வளவு நிறைவை தந்த ஒரு படைப்பு செல்வா செல்வாக்கிட்ட இது செல்வா முதல் படம்னே யாருமே சொல்ல மாட்டாங்க ஏன்னா செல்வாக்கிட்ட அவ்வளோ இருக்குது கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் பல இலக்கணங்களை உடைச்சார் ஷூட்டிங் டைமில் நான் கேட்பேன் இது இங்கே எடுக்கணுமே அப்படின்ன அது வேண்டாம் அப்படின்னு ஏன் செல்வா அப்படின்னு இல்லை நான் யாரை கிட்ட கொண்டு போய் ஜனங்களை காட்டணுமோ அவங்கள மட்டும் தான் கிட்ட காட்டுவேன் அப்படின்னாரு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது வேற ஒரு சினிமாவாக இருக்குது சினிமா மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்றத செல்வா மூலமாக உணர்ந்துக்கிட்டேன் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க படத்தில் சொன்னேன் யாரை கிட்ட காட்டணுமோ அவங்கள தான்டா காட்டணும் செல்வா சொல்லியிருக்கேன்டா அப்படின்னு அந்த மாதிரி கற்றுக் கொடுத்தார் செல்வா அவர் முதல் படமெல்லாம் கிடையாது இது வந்து அந்த படைப்புக்குள்ளேயே ஊறி ஊறி தெளிச்சு போனவனால மட்டும்தான் இதை செய்ய முடியும் செல்வா வாழ்க நல்லா பெருசாக வருவீங்க உங்களுடைய ஒவ்வொரு முறை செல்வாவை நினச்சா அந்த சிரிப்பு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும் அவ்வளோ சந்தோஷமான ஒரு சிரிப்பு எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் அந்த சிரிப்பு அப்படியே போய்டும் டேக் போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும் நான் டயர்டாயிருவேன் முதல் நாலு வாட்டி கற்றுவேன் அஞ்சாவது வாட்டி அப்படியே ஆகிட்டு செல்வா பார்த்தா ஒரு சிரிப்பு வரும் அந்த சிரிப்பில் திரும்ப எனர்ஜி வரும் அப்படி ஒரு உழைப்பாளி உங்களுடைய உழைப்புக்கு வாடமே இல்லை வெல்க என் பிள்ளை மகாதேவன் என்ன நடிப்பு சக்கரவர்த்தி ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கு அப்படிமா அந்த நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் தகுதியானவர் பிள்ளை என்னன்னா ஒரு சில சீன்ஸ் செல்வா வந்து சொல்லுவார் அப்போ அவர் சொல்லுவார் இது நெஜோன்னு என்னை நம்பவை நான் நெஜோன் நம்பணும் அப்போ தான் நான் எனக்கு நடிப்பு வரும் அப்படின்னு சொல்கிறார் அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது அதனால் எங்கள் செட்டில் நிறைய நிஜங்கள் மட்டுமே இருக்கும் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பொய்யா வணக்கம் சொல்லிக்கிறது பொய் சொல்லிக்கிறது நடிக்கிறது எதுவுமே இருக்காது எல்லாமே நிஜமாக இருக்கும் அப்படி அவரை பார்த்தேன் அவருடைய மனசுக்கு இன்னும் எங்கேயோ எவ்வளவோ தூரம் போவர் வாழ்த்துக்கள் சார் ஏன்னா கிட்டத்தட்ட படம் வந்து ஒரு வருஷம் ஆச்சு நான் ஃபோனில் கூட பேசலை பேசுனா சார் அப்படின்னு கூப்பிட்டுருவோமோ அவர் நம்மளை சார்ன்னு கூப்பிடுவாரோ அந்த மகாதேவன் ஐயா அப்படின்ற இடம் அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் பேசவே இல்லை செல்வாட சொல்லுவேன் மகாதேவன் சொல்லுங்க சொல்லுங்கள் நான் கேட்டேன்னு சொல்லுங்கள் பல தடவை சொல்லியிருக்கேன் இந்த அன்பு என்றைக்குமே இருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு என் பிள்ளை குமாரி அவர் ராஜகுமாரி எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஒரு நடிகை அவள் அவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளோ நியாயம் செஞ்ச ஒரு பெண்ணு இப்படி ஒரு பெண் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் தான் சொன்னேன் நீ இருக்கிற வரைக்கும் சினிமாவில் இருந்துகிட்டே இருப்பேன் உன்னுடைய உழைப்புக்கு அப்படின்னா நல்லா வரணும் இறைவன் ஆசிர்வாதத்தில் என் தம்பி ராணா நிறைய முறை நல்ல நல்ல படைப்புகள் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்குள்ளே ராணா இருப்பார் செல்வா எத்தனை முறை படம் பார்த்தாருன்னா எனக்கு தெரியாது இந்த படத்தை அவர் காலையில் ஒருக்க ஈவினிங் ஒருக்க பார்த்துட்டே இருந்தார் இது செல்வா செல்வான்ட்டு சொல்லிகிட்டே இருப்பார் என்கிட்ட ராணா தம்பி சொல்லும்போது சொல்லுவார் அண்ணே ஒரு நல்ல படைப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது கிடைச்சிருச்சுன்னா அதில் எவ்வளோ தூரம் அதை தூக்கிட்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போயிடுமோ அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னாரு பழக உங்களுடைய அந்த ஆர்வமும் அன்பும் இந்த சினிமாவை நீங்கள் காதலிக்கிறதும் நம்மளை என்றைக்குமே கைவிடாது ஒரு பழம்பெரும் நடிகர் என்கிட்ட சொன்னார் விஎஸ் ராகவன் சார் அவருடைய எழுபத்தி ரெண்டாவது வயசில் என்னுடைய ப்ராஜெக்டில் ஒன்றில் நடிகை வரார் அப்போ என்கிட்ட சொல்லுவார் கனி நீ உண்மையாக இருந்துரு சினிமா ஒன்றை விடவே விடாது ஏதாவது இடத்துல ஒன்று பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் அதுக்கப்புறம் அவருடைய தொண்ணூற்றி ரெண்டாவது வயசில் பார்க்குறேன் என்னுடைய படத்துக்காக அவர் டேக்ஸ் ஃப்ரீ வாங்குறதுக்கு போகிறேன் அப்பான்னு ஒரு படத்துக்காக அவருடைய தொண்ணூற்றி ரெண்டாவது வயசு அவர் இறங்கி வர்றார் அப்போ சொல்கிறார் நான் சொன்னேன்ல நான் உண்மையாக இருக்கிறதுனால என்னுடைய மரணம் முறை சினிமா என்ன பிடிச்சிக்கிட்டே இருக்கும் இன்னும் எவ்வளோ நாள் இருந்தாலும் நான் சினிமாவில் இருப்பேன் சினிமா என்னை விடவே விடாது உன்னை யாருமே பார்க்கலையே நீ கவலையப்படாத உன்னை கேமரா பார்த்துட்ருக்கு நீ உண்மையாக இருந்துரு அப்படிம்பார் அதை தான் இந்த மூமெண்ட் வரைக்கும் மொத்த பேருமே கடைப்பிடிக்கணும் காந்தா அப்படின்ற ஒரு படைப்புக்காக தான் எல்லோருமே ஓடணும் அதுதான் இப்போ கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு மச்சான் ஆண்டனி என்னுடைய முதல் படத்துக்கு அவர் தான் உன்னை சார் படத்துக்கு அவர்கிட்ட படத்தை எடுத்துகிட்டு போகிறேன் எனக்கு ஒரு நல்ல ட்ரெயிலர் கட் பண்ணி கொடுக்குங்க அப்படின்னு மொத்த படத்தையும் கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னாரு அப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் ஏன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன் மொத்த படத்தையும் கொடுத்துட்டு போங்க ஒரு ஒரு வாரம் கழித்து நான் கூப்பிட்றேன் வாங்க அப்புடின்னாரு என்னடா வித்தியாசமாக இருக்காருன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தாச்சு ஒரு வாரம் கழித்து எனக்கு ஒரு ட்ரெயிலர் காட்டினார் அட்டகாசமாக இருந்தது அதற்கு பிறகு அங்கங்கே பார்ப்போம் கை காட்டுவோம் சிரிப்போம் இந்த படைப்பில் தான் அவராக எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார் எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இவன் பேசவே மாட்டானே அப்புறம் பேசுகிறான் அப்படின்னு டேய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கெட்ட வார்த்தை சொன்னான் சொல்லி அதுக்கப்புறம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது டேரக்டர் சொன்னேன் சார் இப்படி சொன்னார் சொல்லிட்டாரா அப்போ ரைட்டு அப்படின்னாரு அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு உழைப்பாளி ராமலிங்கம் அற்புதமான ஒரு கலைஞன் எல்லாரோடையும் சேர்ந்து பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி இந்த திரைப்படத்தில் நான் ஒன்றுமே பண்ணலை என்னை தட்டி தேத்தி எடுத்துகிட்டு வந்து எங்கள் டைரக்டர் தான் அதுக்குள்ளே இறங்குனதும் எங்கள் டைரக்டர் நான் நம்புகிறேன் என்னுடைய குருநாதர் கேபி சாருடைய ஆசீர்வாதமும் நிறைய நேரங்களில் அவரை நினைக்காத நாளே இல்லை ஒவ்வொரு நாளும் மேக்கப் போட்டு அப்படி வெளியில் வரும்போது என்னுடைய குருநாதர் தான் மைண்டில் வருவார் அவர் தான் உள்ளே இறங்கி பல இடங்களில் வேலை பார்த்துருக்காரு நான் நினைக்கிறேன் இது அவர் அவருக்கான ஒரு காணிக்கையாக தான் நான் நினைக்கிறேன் மீண்டும் வெல்வோம் நன்றி பாபாய்